இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிராவல்ல இருக்கோம். எங்க கார்ல வந்து எல்லாருமே ரெடியா இருக்காங்க.
நம்ம வீட்டில் செய்வோம்ல, அதுதான் பிடிக்கும்.
ஆமா, அடுப்புல பத்த வச்சு
எங்க சித்தப்பா வந்து ஃபோன் பண்ணா உப்பு கம்மியாயிடுச்சு.
செட்டிங் எல்லாமே பண்ணி வச்சேன்.
மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து உட்காந்துட்டாங்க. Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிராவல்ல இருக்கோம். அதான் உங்களுக்கு வந்து பயங்கர சத்தமா கேட்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்காக ரெடியாகி போயிட்டு இருக்கோங்க. எங்கன்னா ஒரு கை நனைக்கிற ஃபங்க்ஷனுக்காக ECRல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க இந்த இடமெல்லாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கார்ல வந்து எல்லாருமே ரெடியா இருக்காங்க. சரி, பதிவு எடுக்க லேட் ஆயிடுச்சு, அதனால போற வழியில எடுத்துட்டு இருக்கேன். இப்போ நம்ம கிளம்பலாமா? ரொம்ப சஞ்சு, நேத்ரா ஹாய் சொல்லுங்க. நாங்கள் போகிற ஃபங்க்ஷனுக்கு தான் அப்பாவும் வந்திருந்தாங்க. அப்பா எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு கோவிலாண்ட போயிட்டு அப்புறம் அவங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்து போயிருந்தாங்க. அவங்க வந்து முந்திரி பழம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அப்பா எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா கார் நிறுத்திட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது. லாஸ்ட் டைம் அந்த முந்திரி பழம் வந்து நேத்ரா கன்சீவாக இருக்கும்போது சாப்பிட்டேங்க. ரொம்ப வருடங்கள் ஆயிடுச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 வருடங்களுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு வாயில் எடுத்துட்டு போயிட்டு வச்சு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு எங்கள் சித்தப்பா நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அப்போ நேத்ரா கன்சீவாக இருந்தேன். அது வந்து ரொம்ப கொழுமை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். அது ஒரு மாதிரி ஜூஸியாக வரும், சூப்பராக இருக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முந்திரி பழத்துக்கு முன்னாடி அந்த முந்திரி கொட்டை வந்துடும், அதுக்காக அந்த பழமொழி வந்து சொல்லுவாங்க போல. சூப்பராக இருந்துங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பழம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே நிறைய வந்து எங்களுக்கு கடை பக்கத்துல தெரிஞ்சவங்க ஒரு சிலர்லாம் இருந்தாங்க. சின்ன வயசுல நான் ஒருத்தவங்க வீட்டுக்கு கூட போய் தங்கியிருக்கேன். நிறைய ஞாபகங்கள், நிறைய மெமரிஸ்லாம் வந்தது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இது ஹெலிகாப்டரா? என் பையன் ஹெலிகாப்டரா?
One day later.
பாருங்க, என்னங்க பிரியாணி டபரோட இருக்குன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி பண்ண போறோம். மேலே ஏறி டபராவை எடுத்தாச்சு. யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா என் தங்கச்சிக்காக. நான்
எனக்கு பிடிச்ச மாதிரியே பிரியாணி குழஞ்சி இருக்கணும்.
குழஞ்சி இருந்தா அது பேர் கஞ்சி. எப்ப பார்த்தாலும் இதே தாங்க. பிரியாணி பண்ணா கொஞ்சம் அள்ளிய பண்ணணுமா. அவ ஒருத்திக்காக வந்து கரண்டியை போட்டு கிண்டி அங்க பண்ண முடியும்.
கடவுளே, பிரியாணி நேச்சராகவே குழஞ்சிடணும்.
சடையாண்டியப்ப என் குலதெய்வத்தை வேண்டிக்கிறேன். சடையாண்டியப்ப என் குடும்பத்துல எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வரணும், உனக்கு பிடிச்ச மாதிரியே வரணும்னு வேண்டிக்கிறேன். இப்ப அடுப்பை நம்ம வந்து வேண்டிக்கிட்டு பத்து வைப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க குலதெய்வத்துக்கு நான்வெஜ் நாங்கள் பிரியாணி தான் போடுவோம். சிக்கன் பிரியாணி தான் மேடம்க்கு வந்து பிடிக்கும். அதனால சிக்கன் பிரியாணி கொஞ்சமா பார்த்தீங்கன்னா 65க்கு வந்து அவளுக்கே தெரியாது, அவள் தூங்கிட்டு இருந்தா கொஞ்ச நேரம் ஊற வச்சிருக்கேன். சிக்கன் பிரியாணி மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தேன். கொஞ்சமா 65 போட்டுட்டு ஐயா ஜாலியா.
ஐயோ,
சிக்கன் 65 போட்டு சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெசிபி வந்து நம்ம ஒரு கிலோ அளவுக்கு வந்து மட்டனும் சரி சிக்கனுமே சரி போட்டிருக்கோம். செக் பண்ணி பாருங்க இருக்க வீடியோ. இப்போ நம்ம வந்து கடகடன்னு பண்ணிட்டு சாப்பிடலாம். மேடம் வந்து தலையில பேக் போட்டிருக்காங்க, குளிச்சுட்டு வருவாங்க. 1 கிலோ அளவுக்கு தாங்க பண்ண போறேன். நேத்ராவும் ஸ்கூல் போயிருக்கலாம், வந்து தான் சாப்பிடுவா. அதனால கொஞ்சமா 1 கிலோ ஒரு 6 பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ண போறோம். 1 கிலோ தாராளமா 6 பேர் சாப்பிடலாம். பிரவீன் அப்புறம் எங்க வீட்டுல ஒரு 5 பேர், கரெக்டா 6 பேருக்கு.
அக்கா 65 செஞ்சுட்டு பிரியாணி ஸ்டார்ட் பண்ணலாம்ல?
நீ குளிச்சுட்டு வந்து தாண்டி சாப்பிடுவேன். அக்கா பொறுப்பு
இல்ல, ஒன்று டேஸ்ட் பண்ணிட்டு போய் குளிச்சாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
இல்ல, குளிச்சுட்டு அது ஊறிட்டோம், அப்பதான் நல்லா இருக்கும்.
அது
உனக்கு தான், உனக்கு மட்டும் தான், கவலைப்படாத. ஆனியன் போட்டு சொல்லுமா.
அக்கா நான் ஒன்று சொல்லவா? எனக்கு நீங்க இங்க செய்யற பிரியாணி விட நம்ம வீட்டுல செய்வோம்ல, அதுதான் பிடிக்கும்.
ஆமா, அடுப்புல பத்த வச்சு. ஆமா, அது வந்து ஒரு தனி டேஸ்ட் இல்ல. ஒரு தடவை 2 பிரியாணி பண்ணுவேன், எறா பிரியாணி, சிக்கன் பிரியாணி சூப்பரா இருந்தது.
My most favourite biryani அது.
ஆமா, எனக்குமே அது ஒரு மறக்க முடியாத. ஏன்னு கேட்டீங்கன்னா, கடைக்கு போயிட்டு வெண்ணாங்கப்பட்டாங்க ECRல போயிட்டு எறா ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்து அவசர அவசரமா பண்ணி அவ்வளோ சூப்பரா வந்தது. எப்ப பார்த்தாலும் எங்க சித்தப்பா வந்து ஃபோன் பண்ணானா, உப்பு கம்மியாயிடுச்சு, காரம் கம்மியாயிடுச்சு, கறி வேகல, அரிசி வேகலன்னு ஒரு அன்னைக்கு ஃபோன் பண்ணி, சந்தியா 2 biryani super, chicken super, எறா பிரியாணி அல்டிமேட்னாரு. எனக்குமே அது வந்து சூப்பரா இருந்தது. அந்த ஃப்ரெஷ் எறானா ஃப்ரெஷ் எறா தாங்க.
ஏன்னா அதுக்கு நான் தான் வெஜிடபிள் கட்டிங் எல்லாமே பண்ணி வச்சேன். அதனாலதான் நல்லா வந்துச்சு.
ஆமா, என் தங்கச்சி சுடிதார் இது வந்து நான் திருடி போட்டுட்டேன். இப்ப வந்து நம்ம வாழ்க்கையில வந்து முக்கியமான கட்டத்துல இருக்க மாதிரி பிரியாணியில முக்கியமான கட்டத்துல இருக்கோம். அவ்வளவுதான், பிரியாணி வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும். தம் போட்டுடலாம். அப்படியே மேல கொஞ்சமா புதினா கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு அப்படியே பாத்தீங்கன்னா பிளேட்டை மூடிடலாம்.
ம்
அப்படியே சமைக்கும் போதே சிந்தனை அதெல்லாம் தொடச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஈஸியா இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்போ தம் போட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து அப்படியே நம்ம டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுடலாம். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆயில் போட்டு 65க்கு அங்க ஒருத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கல, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
மேடம் வந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க. 65 பொரிச்சு அவளுக்கு டேஸ்ட் கொடுத்துடலாம். அவள் குளிச்சுட்டு வர கேப்ல பார்த்தீங்கன்னா எக் வந்து பாயில் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ரைத்தா பண்ணியாச்சு. பசங்க வந்ததுக்கப்புறம் சூடாக பொரிச்சுக்கலான்னு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா. பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உட்காந்துட்டாங்க. என்ன செஞ்சு ஃபோன் பார்த்துட்டு இருக்கியா? இந்தா உன்னுடைய 65 டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லு.
Thank you.
நல்லா இருக்கா?
ம்
உனக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பர்.
சரி சரி,
ரெடியாக்கா?
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ம்
வா, அப்படியே பக்கத்தில் டன் டன் டடான் ஆவி பறக்க பறக்க பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. அடடடா, பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சும்மா கம கமன்னு ஆவி பறக்க பறக்க பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்ன செஞ்சு சாப்பிடலாமா?
ம் ம்
போலாமா? அவ்வளோதான், வாங்க சாப்பிடலாம். பிரியாணி ரெடி, சாப்பிட நாங்களும் ரெடி. பாருங்க, கரெக்டாக வந்து 65 நேரம் உட்காந்துருக்கா சாப்பிட்றதுக்கு. அவளுக்கு பிடிச்சதே இதுதான், சிக்கன் பிரியாணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எறா பிரியாணி. அப்படியே எடுத்து போட்டு அவளுக்கு கொடுப்போம் நம்ம.
ஏன்னா மேடம் வந்து பெருசாக எதுவும் கேட்க மாட்டாங்க. அக்கா பிரியாணி பண்ணுறீங்களா, சிக்கன் பிரியாணி 65 தரீங்களா, இதான் கேட்பாங்க. அவளுக்கு போட்டுட்டு அப்படியே அவள் பேரை சொல்லி நம்மளும் கொஞ்சம் ஜாலியாக வந்து சாப்பிட்லாங்க. 65 எடுத்து இப்படி வச்சுப்போம். 65 எப்படி இருந்தது டேஸ்ட்டு? கொஞ்சம் உள்ள தள்ளி நல்லா இருந்துச்சா இல்லை சும்மா நான் சொல்றியா?
நல்லா இருந்துச்சுக்கா. நல்லா இருந்துச்சு.
இரு பச்சடி வைக்கிறேன். சரி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
கொஞ்சமா. ஆ.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிக்காக ஸ்பெஷலாக சமைச்சிருக்கேன் அவளுக்காக. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நாள் பொறுத்து வந்திருக்கா. போன வருடம் வந்தா இப்போ வந்திருக்கா, அதுக்காக சமைச்சிருக்கேன். எப்படிமா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீடியோக்காகலாம் சொல்ல மாட்டாங்க, அவ வந்து கொஞ்சம் உண்மையை தான் சொல்வா, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அப்படிதானே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரியாணி ரெசிபி ஆல்ரெடி சேனல் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. வாங்க சாப்பிடலாம். Thank you. Bye சொல்லிடு.
பாய்.
பாய்.
அக்கா, நான் இவ்வளோ நாள்.
கேமரா எடுத்து போச்சு.